He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
17வது IPL season ரொம்பவே பரபரப்பாக நடந்துட்டு வருது. இதில் 9வது லீக் போட்டி ராஜஸ்தானுக்கும் டெல்லிக்கும் இடையே நடந்துச்சு. இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை, ராஜஸ்தான் ஜெயிக்கிறதுக்கான ஒரு முக்கியமான விஷயத்தை மட்டும் அடிக்கோடிட்டு காட்ட போகிறேன். அதுக்கு முன்னாடி மேட்சை பற்றி பார்த்துருவோம். டாஸ் வின் பண்ண டெல்லி ஃபீல்டிங்கை சூஸ் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண ராஜஸ்தானுக்கு ஆரம்பத்திலேயே அதிர்ச்சி காத்திருந்தது. ஜெய்ஸ்வால், பட்லர், சஞ்சு சாம்சன்லாம் சொற்ப ரன்களில் அவுட்டாக, அடுத்ததாக இறங்கின ரியான் பராக் அதிரடி பிளேயர், இளம் பிளேயர் 45 பால்களில் 84 ரன்கள் குவிச்சு ராஜஸ்தான் 185 அப்படிங்கிற ஒரு வலுவான ஸ்கோரை குவிக்க உதவியாக இருந்தாப்புல. இப்படிக்கும் 19 ஓவர்களில் 160 ரன்கள் தான் இருந்துச்சு. கடைசி ஓவர் மட்டும் ஆண்ட்ரிச் நோர்கியா வீசின பாலில் 2 சிக்ஸர் 3 ஃபோர் உட்பட கடைசி ஓவரில் மட்டும் 25 ரன் அடிப்பாப்புல. 19 ஓவரில் 160ன்னு இந்த ஸ்கோர் 20 ஓவர் முடிவில் 185ன்னு வரும். உண்மையாகவே இந்த ரியான் பராக் வந்தோடைய ஆட்டம் வேறு லெவலில் இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். 186 அடித்தா வெற்றி பெறலாம் அப்படின்னு டெல்லி இறங்குனாங்க. தொடக்கத்தில் வார்னரோட ஆட்டம் மட்டும்தான் சிறப்பாக இருந்தது, மற்ற யாரும் பெருசாக ஆடலை. வார்னர் 49 ரன்களுக்கு அவுட்டாக கடைசி நேரத்தில் ஸ்டப்ஸு நல்லா ஆடி வெற்றிக்கான ஒரு முயற்சியில் இறங்கினாப்புல. இதுக்கு கம்பெனி அக்சர் படேல் கொடுத்தாப்புல. கடைசி ஓவரில் 17 ரன்கள் அடித்தா வெற்றி பெறலாம் அப்படிங்கிற நிலை டெல்லிக்கு. இப்போ இந்த இடம் தாங்க நம்ம பேச வந்தது, இந்த இடம் தான். கடைசி ஓவருக்கு 17 ரன் அடிக்கணும். பவுலிங் ஆப்ஷன் யார் யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தா, ஸ்பின் பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் சாகலுக்கு ஒரு ஓவர் இருக்குது, அஸ்வினுக்கு ஒரு ஓவர் இருக்குது. ஃபாஸ்ட் பவுலிங் பொறுத்த வரைக்கும் ட்ரெண்ட் போல்ட்டுக்கு ஒரு ஓவர் இருக்குது. பர்கர் அட்டகாசமாக அந்த மேட்சில் பவுலிங் போட்டால் பர்கருக்கு ஒரு ஓவர் இருக்குது, ஆவேஸ்கானுக்கு ஒரு ஓவர் இருக்குது. இப்போ இதில் மெயினாக சஞ்சு சாம்சன் யார்கிட்ட பந்தை கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஏன்னா 17 ரன்னுங்கிறது T20 ஃபார்மேட்டில் ஈஸியாக அடிக்கக்கூடிய ஸ்கோர் தான். எந்த பக்கம் போகும் மேட்ச் அப்படின்னு சொல்ல முடியாது. களத்தில் நிற்கிறதும் 2 ஸ்டாண்டர்ட் பேட்ஸ்மேன் நிற்கிறாங்க. அதனால் இவர் யார்கிட்ட போவாப்புல அப்படிங்கிற ஒரு இது இருந்தது. Trent Boult number 1 bowler. பர்கரை பொறுத்த வரைக்கும் அந்த மேட்ச்சில் அட்டகாசமாக போட்டு 3 ஓவர் போட்டு 18 ரன்களை 19 ரன்களை கொடுத்து 2 விக்கெட் எடுத்துருக்காப்புல. அதே மாதிரி ஸ்பின் பவுலிங்கில் சாகல் அருமையாக போட்டு 3 ஓவர் போட்டு 2 விக்கெட் எடுத்திருக்காப்புல. அஸ்வினும் நல்லா தான் போட்டிருக்காப்புல. சரி, கடைசி ஓவர் ஸ்பின் பவுலிங் ஆப்ஷன் போக முடியாது. ஏன்னா அக்சர் பட்டேல் ஸ்பின் அட்டகாசமாக ஆடக்கூடிய ஆள். ஸ்பின் பவுலிங்கை 2 பேரும் அவாய்ட் பண்ணாலும் போகக்கூடியது ட்ரெண்ட் போல்ட் அல்லது இந்த பர்கர்கிட்ட கொடுக்கணும். ஆனால் சஞ்சு சாம்சன் போனது யார்கிட்டன்னு பார்த்தா ஆவேஷ்கான். ஆவேஷ்கான் நார்மலாக தான் போட்டிருக்கிறாப்புல. 3 ஓவர் போட்டு 23 ரன் நம்ம கொடுத்துருக்கிறாப்புல. விக்கெட்லாம் அது வரைக்கும் எடுக்கலை. ஆனால் சஞ்சு சாம்சன் கூப்பிட்டு ஆவேஷ்கான்கிட்ட பாலை கொடுக்குறாப்புல. இதுதான் ஒரு அந்த அதாவது இக்கட்டான நேரத்தில் யார் வந்து நல்லா போடுவா அப்படிங்கிற அந்த அனலிஸ்டிங் கெப்பாசிட்டி வந்து தோனிகிட்ட இருக்கும். அந்த தோனிகிட்ட வந்து இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப அசால்ட்டாக பண்ணுவாப்புல, வெற்றிகளை ஈஸியாக சாத்தியமாக்குவாப்புல. அந்த மாதிரியான ஒரு முடிவை சஞ்சு சாம்சன் எடுத்தாப்புலன்னு தான் நான் சொல்லுவேன். பந்தை எடுத்து நம்பர் 1 பவுலர் ட்ரெண்ட் போல்ட் இருக்காப்புல, பர்கர் இருக்காப்புல, அவங்களெல்லாம் ஒதுக்கிட்டு ஆவேஷ்கானை கூப்பிட்டு கொடுத்தாப்புல. ஏன்னா டெத் ஓவரில் ஓரளவு நல்லா போடக்கூடிய ஆள் ஆவேஷ்கான். மனுஷன் இது சஞ்சு சாம்சன் நம்புனதை பொய்ப்பிக்கலன்னு தான் சொல்லணும். அட்டகாசமான பவுலிங்க. இருக்கிறது 2 தரமான பேட்ஸ்மேன் இருக்கிறாங்க. ஆஃபில் ஸ்லோ பால் ஒன்று, ஆஃபில் லென்த்துன்னு போட்டு ஒரு பால் கூட பெரிய ஷாட் ஆடவே முடியலைங்க. 17 ரன் அடிக்க வேண்டிய இடத்துல கடைசி ஓவரில் வெறும் 4 ரன்களை மட்டும்தான் அடித்தாங்க. 12 ரன்கள் வித்தியாசத்தில் ராஜஸ்தான் வெற்றி பெற்றாங்க. சமயோசிதமான முடிவு. எப்படி வந்து ஒரு முக்கியமான ஒரு பிளேயரோட கேட்சை மிஸ் பண்ணுனா போட்டியோட ரிசல்ட் மாறிடுமோ, அது மாதிரி சமயத்துக்கு தகுந்த மாதிரி எடுக்கக்கூடிய ஒரு புத்திசாலித்தனமான முடிவு போட்டியோட வெற்றிக்கு வந்து காரணமாயிரும். அதை போலத்தான் இந்த சஞ்சு சாம்சன் கிளவராக எடுத்த புத்திசாலித்தனமான இந்த முடிவால் தான் இந்த ராஜஸ்தானுக்கு இந்த வெற்றி கிடச்சிச்சு. மாறா ட்ரெண்ட் போல்ட்டுட்டையோ அல்லது பர்கர்ட்டையோ போயிருந்தால் நிச்சயமாக அடித்து டெல்லி ஜெயிச்சிருப்பாங்க. நான் மேட்சை பார்த்த வகையில் எனக்கு உறுதியாக தெரிஞ்சது அதுதான். இந்த ஆவேஷ்கான் போட்டு அட்டகாசமாக மேட்சை வந்து நிறைவாக முடிச்சு கொடுத்தாப்புல. உண்மையாகவே வந்து சஞ்சு சாம்சனை எந்த அளவுக்கு பாராட்டினாலும் தகும். இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இதில் நடந்துச்சு, அதையும் நான் சொல்லி காமிச்சிடுறேன். என்ன அப்படின்னா, ஆரம்பத்தில் வந்து பட்லர் வந்து நம்ம குல்தீப் யாதவ் போட்டு ஒரு எல்பி கால்லேயே பிளம்லேயே விழுகும். ஆனால் வந்து அம்பையர் வந்து not out கொடுத்துருவாப்புல. ஆனால் வந்து குல்தீப் யாதவ் வந்து கேப்டன் ரிஷப் பண்ட் வந்து சொல்லுவாப்புல, இது வந்து அவுட்டு தான், வந்து நம்ம கிளைம் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஆனால் ரிஷப் பண்ட் கீப்பராக இருக்கிறதுனால அதில் காம்ப்ரமைஸே ஆக மாட்டாப்புல. அவருக்கு டிஆர்எஸ் போகிறதுல விருப்பமே கிடையாது. ஆனாலும் குல்தீப் யாதவ் விட மாட்டாப்புல. என்ன பண்ணுவான் மனுஷன், ஒரு கட்டத்தில் என்ன பண்ணிடுவான், அவன் கொஞ்சம் கோவமாக பேசி டக்குன்னு வந்து ரிஷப் பண்டோட கையை பிடிச்சி தூக்கி இப்படி இப்படி வச்சு இது கேட்பாப்புல, டிஆர்எஸ் கேட்பாப்புல. ஆக்சுவலாக ரிஷப் பண்ணுறது கேட்கல, வலுக்கட்டாயமாக குல்தீப் யாதவ் பிடிச்சி கேட்டு விடுவாப்புல. அது கிளைம் போகும், போய் டிஆர்எஸில் அவுட்டுன்னு வந்துடும். அவுட்டுன்னு வந்ததால் குல்தீப் யாதவ் தப்பிச்சாப்புல. சப்போஸ் not அவுட்டுன்னு வந்துருச்சாங்க, ரிஷப் பண்ட் இருக்கிற கடுப்பில் குல்தீப் யாதவ் வச்சு செஞ்சிருப்பான்னு தான் சொல்லணும். இது உண்மையாகவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா மேட்சில் ஹைலைட்டாக பார்க்கப்பட்டுச்சு. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றியான உங்கள் அபிப்பிராயங்களை பின்னூட்டங்களை தெரிவிங்க. நன்றி.